ஆறாவதாக நம்ம பார்க்க வேண்டியது வந்து அந்த அந்த கன்றுக்குட்டி வந்த பண்ணையினுடைய ஃபீடிங் பேட்டர்ன். அந்த பண்ணையில் எந்த மாதிரியான ஃபீடிங் பேட்டர்ன் பண்ணிகிட்டு இருந்தாங்க, டிஎம்ஆர் போட்டுட்டு இருந்தாங்களா, இல்லை காஞ்சத்தட்டை போட்டுட்டு இருந்தாங்களா, இல்லை பசுந்தீவனம் கொடுத்துட்டு இருந்தாங்களா, எந்த மாதிரி தீவனம் கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. அப்போ தான் நம்ம ஃபார்முக்கு வந்ததுக்கப்புறம் அதனுடைய வயிற்றில் எந்த கோளாறும் இல்லாமல் ஒரு ஸ்மூத்தான ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் நம்ம வந்து பண்ண வைக்க முடியும். ஸோ இதுவும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்துருங்க. பண்ணையில் போய் நீங்கள் வாங்கும் பொழுதோ இல்லை சந்தையில் போய் வாங்கும் பொழுதோ இந்த டீட்டெயில்ஸும் நீங்கள் கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அடுத்தது வந்து டிசீஸும் பயோ செக்யூரிட்டியும். சம்டைம்ஸ் என்ன ஆகுன்னா, திடீர்னு ஏதாவது ஒரு டிசீஸ் அவுட் பிரேக் வந்ததுன்னா சில பேர் வந்து மாடுகளையும் கன்றுக்குட்டிகளெல்லாம் விற்கணும்னு சொல்லி நினைப்பாங்க. சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்ச ஊர்ல இருந்தோ இல்லை அந்த ஏரியாவில் ஏதாவது ஒரு டிசீஸ் அவுட் பிரேக் வந்திருக்கு, ஏதாவது ஒரு நோய் பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த டைம்ல பெரும்பாலும் நீங்கள் உங்களுக்கு மாடுகள் வாங்குறதையோ இல்லை கன்றுக்குட்டிகள் வாங்குறதையோ நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். ஒருவேளை அந்த டைம்ல வாங்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுன்னா அந்த டைம்ல மாடு ஒருவேளை வாங்கிட்டு வந்துட்டீங்கனாலும் அதை வந்து உங்களுடைய கட்டுத்தரைக்கு வெளியிலையோ இல்லை வேற இடத்துல ஒரு தனியாக ஒரு இடத்துல ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3 வாரத்துக்காக நீங்கள் கட்டி போட்டு அந்த இடத்துல வச்சு வளர்த்த வேண்டியது இருக்கும். அதில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் தெரிஞ்சதுன்னா அந்த டைம்ல டக்குன்னு நீங்கள் வந்து அந்த கன்றுக்குட்டியிலேருந்து மற்ற கன்றுக்குட்டிகளுக்கோ மற்ற மாடுகளுக்கோ பரவாமல் ஒரு பயோ செக்யூரிட்டி ப்ராசஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு அந்த டிசீஸ் நம்ம ஃபார்முக்குள்ளே வராமல் நீங்கள் தடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி அனிமல்ஸை வாங்காமல் இருக்கிறது நல்லது. ஒருவேளை வாங்கிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னாலோ இல்லை எப்போ நீங்கள் அனிமல் வாங்கினீங்கனாலோ இந்த அனிமல்ஸை தனியாக வச்சு ஒரு 3 வீக்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு அப்புறம் நம்ம ஃபார்முக்குள்ளே கொண்டு வரது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது பார்த்தீங்கன்னா அதனுடைய ப்ரைஸ். நிறைய டைமில் ரொம்ப நல்ல ஜெனட்டிக் பொட்டன்ஷியல் இருக்கிற ஹெஃபர்ஸ்க்கு வந்து நம்ம ப்ரைஸ் ரொம்ப ப்ரீமியம் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். பஞ்சாப்ல வந்து நான் ஒரு 3-4 மாதம் முன்னாடி ஒரு ப்ரீடர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாளில் பஞ்சாப்லேருந்து கிடைக்கிற எல்லா கிடாரிகளுடைய விலையும் குறைஞ்சது வந்து ஒரு நாங்கள் 2 lakhs plus பண்ணலான்னு இருக்கோம். ஏன்னா அதனோட மினிமம் கேரண்டீடு மில்க் ஈல்டு வந்து 25 லிட்டர்ஸ் கொடுக்கும், 30 லிட்டர்ஸ் கொடுக்கும். இந்த மாதிரி நாங்கள் ஜெனட்டிக் பொட்டன்ஷியலை காமிச்சு அதனுடைய விலையை வந்து மினிமம் 2.5 லட்சம் 3 லட்சம் பண்ணலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரி தான் அந்த ப்ரீடிங் சைடு வந்து ஷிஃப்ட் ஆக போகுது. நாம கொடுக்குற பணத்துக்கான வேல்யூ கிடைக்கிற மாதிரி இருந்ததுனாலோ ஷார்ட் டேர்ம்லையோ இல்லை லாங் டேர்ம்லையோ, இப்போ வந்தோடனே ஒரே லாக்டேஷன் நம்மளால பணம் எடுத்துட முடியும், இல்லை 2-3 லாக்டேஷனில் நம்மளால அந்த போட்ட பணத்தை எடுத்துட முடியும், இல்லை லாபம் ஈட்ட முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்து என்னோட ஃபார்முக்கு தேவையில்லை, நான் ஜஸ்ட் வாங்கிட்டு வந்து வளர்த்து விற்க போறேன் அப்படின்னா நீங்கள் ஜெனட்டிக் பொட்டன்ஷியல் பற்றி மேஜராக ஒரி பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ் மட்டும் பார்த்துட்டு வந்தீங்கன்னா போதும். ஆனால் ஜெனட்டிக் பொட்டன்ஷியல் அந்த காஸ்ட்டும் பார்க்கறது வந்து இப்போ சப்போஸ் பண்ணையிலேருந்து நீங்கள் வாங்கிட்டு வரீங்கன்னா அவங்ககிட்ட இருந்து பெடிகிரி ஷீட் வாங்கிட்டு வந்தோ இல்லை அவனோட பெடிகிரி நோட் டவுன் பண்ணிட்டு வந்தோ அதை வளர்த்து விற்கும் பொழுது நீங்கள் அதை சொல்லி நீங்கள் இன்னொரு ப்ரீமியமான ப்ரைஸ்க்கு விற்கலாம். ஸோ என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அதனுடைய short term and long term, குறைஞ்ச நாள்லையும் இல்லை நிறைய நாள் நம்ம ஃபார்மில் இருக்கும் பொழுது என்ன மாதிரி ப்ராஃபிட்டபிலிட்டி கொடுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணிவிட்டு அதுக்கான பணத்தை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
நைன்த் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செல்லருடைய ரெப்புடேஷன். நிறைய டைமில் மாடு வாங்கி விற்கிற ட்ரேடர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க அது வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணுறாங்க. அதுலேயும் நிறைய பேர் வந்து ரொம்ப சாலிடாக ஒரு டீசெண்டான பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பயங்கரமாக, அதாவது ஒரு ரெப்புடேஷன் நல்லா இருக்கிற செல்லர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க மாதிரி பீப்புளை ஐடென்டிஃபை பண்ணி நீங்கள் ஒரு வேளை மாடு வாங்குற மாதிரி இருந்தாலோ இல்லை கன்றுக்குட்டி வாங்குற மாதிரி இருந்தாலோ அவங்க வழியாக நீங்கள் போய் வாங்குறது வந்து ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல். அவங்க வந்து ஒரு மாட்டுக்கோ ஒரு கன்றுக்குட்டிக்கோ எக்ஸ் ருபீஸ் வந்து மார்ஜினாக வச்சு விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அவங்க கமிஷன் உங்ககிட்ட இருந்து வாங்கிக்குவாங்க. பட் அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்னொரு அடிஷ்னல் எக்ஸ்பர்ட்டோட அட்வைஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ செல்லரோட ரெப்புடேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சப்போஸ் நீங்கள் வேறு ஊரில் போய் வாங்குறீங்க, வேறு பண்ணையில் போய் வாங்குறீங்க, வேறு ஸ்டேட்டில் போய் வாங்குறீங்க அப்படின்னா அவங்கள பற்றின ஒரு என்கொயரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க வழியாக அவங்கள பற்றின ஒரு என்கொயரி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் அவங்ககிட்ட பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து ஏமாறாமல் இருக்க முடியும். ஃபைனலி நீங்கள் வந்து அனிமல் டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது மோஸ்ட்லி வந்து வித்தின் ஸ்டேட் நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணிங்கன்னா, ஒரே மாநிலத்துக்குள்ளே டிரான்ஸ்போர்ட் பண்ணிங்கன்னா பெருசாக இஷ்யூ இருக்காது. பட் ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்குள்ளே கொண்டுட்டு வரும் பொழுது அதனுடைய ஹெல்த் சர்டிஃபிகேட் வேணும். மற்றபடி லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டேஷனில் என்னென்ன மாதிரி சர்டிஃபிகேட் கேட்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அனிமல்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி மூவ் பண்ணுறது ரொம்ப கிரிட்டிக்கல். வாங்கி வச்சதுக்கப்புறம் ஐயோ எனக்கு இந்த சர்டிஃபிகேட் இல்லையே மூவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தடுமாறுறதை விட அனிமல் நெகோசியேஷன் நடந்துகிட்டு இருக்கும்போது, பர்ச்சேஸ் நெகோசியேஷன் நடந்துகிட்டு இருக்கும்பொழுது நீங்கள் வந்து இந்த ஹெல்த் சர்டிஃபிகேட் வேறு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, இப்போ பஞ்சாப்லேருந்து வருதுன்னா செவரல் ஸ்டேட்ஸ்குள்ளே பூந்து பூந்து வந்து வர மாதிரி இருக்கும். அப்போ வந்து என்ன ஸ்டேட்டில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, எந்த மாதிரி ஸ்டேட்டில் வந்து என்ன மாதிரி சர்டிஃபிகேட் எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிறத செக் பண்ணி அந்த சர்டிஃபிகேட்ஸை எடுத்துக்கிட்டு நீங்கள் அனிமலோட சேல் டீலை க்ளோஸ் பண்ணி நீங்கள் அனிமலை டிரான்ஸ்போர்ட் பண்ண முயற்சிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் மாடு கன்றுக்குட்டி விற்க போகும் பொழுது உங்களுக்கு அதிகமான விலையில விற்கணும்னா என்னென்னலாம் டேட்டா நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்கள் கன்றுக்குட்டியை அதிக விலைக்கு விற்கலாம் அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருந்த அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி. வணக்கம்.